திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் அகன்ற காவிரி ஆறு, அகன்ற காவிரி ஆற்றின் வடக்கு திசையில் அமைந்துள்ளது திருஈங்கோய்மலை. திருஈங்கோய்மலைக்கு தற்பொழுது மலைச்சாலை புதிதாக போடப்பட்டுள்ளார்கள். அந்த மலைச்சாலையிலிருந்து அகன்ற காவிரியினுடைய அழகு, காவிரி ஆற்றினுடைய தென்புறம் ஐயர்மலை. கண்ணுக்கெங்கு பார்த்தாலும் வாழை, தென்னை, நெல் போன்ற பயிர்கள். தூரத்தில் தெரிவது முசிறி. முசிறியை தொடர்ந்து குணசீலம், ஐயம்பாளையம், இதோ துறையூர். அந்த தொலைவில் தெரிவது முழுவதும் பச்சைமலை. பச்சைமலைக்கு அடுத்ததாக கொல்லிமலை. இது திருஈங்கோய் மலையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு காணொளி காட்சி.